வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டானது புதனுடைய குருவினுடைய ஆதிக்கத்தில் பிறக்க இருக்கிறது. அதாவது புதன்கிழமை அன்று பிறக்க இருக்கிறது. கன்னியா லக்னத்தில், அதாவது புதனுடைய ஆளுமையில் தனுசு ராசியில குருவினுடைய தன்மையில இந்த வருடமானது உங்களுக்கு பிறக்க இருக்கிறது. இந்த வருடம் மூன்று கிரக பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. அதாவது இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் கும்ப மனையிலிருந்து மீன மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக கூடிய இந்த ராகு கேதுக்களானது வருகின்ற பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பகவான் மீன மனையிலிருந்து கும்ப மனைக்கும், கேது பகவான் கன்னி மனையிலிருந்து சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல குரு பகவான் பெயர்ச்சி, அதாவது ஒரு வருடத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக கூடிய இந்த குரு பகவானானது இப்போ ரிஷப மனையில் இருந்து மிதுன மனைக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ அப்படின்னா பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த மூன்று கிரகங்களினுடைய பெயர்ச்சியால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் என்ன மாதிரியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் தரப்போகிறது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா நம்ம பார்க்கும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் வலுப்பெறக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமைய போகிறது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய எதிரி ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார் அல்லவா? சோ இப்போ இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா, அது குறிப்பாக ஐந்தாவது மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய ராசிநாதன் ஏழாம் இடம் என்கின்ற சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்துல போய் அமர்ந்து உங்க ராசியை பார்த்து புனிதப்படுத்துகிறது. அப்போ இதுவரைக்கும், அதாவது உங்க ராசிநாதன் ஆறாம் இடத்திலிருந்து கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரி தான் நினைத்த செயல்பாடுகள் செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்களும் சக்சஸ் ஆகுங்கிறத அமைப்பு. ஸோ இதுல எந்த ஒரு மாற்று கருத்தை இல்லை. குரு உங்க ராசிநாதன் உங்க ராசியை பார்த்து பலப்படுத்துவது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் முயற்சி ஸ்தானத்தையும் பலப்படுத்துகிறார். தன்னம்பிக்கை பெருகப் போகிறது, தைரிய வீரியங்கள் வலுப்பெறப் போகிறது. லாபஸ்தானத்தை பார்க்கிறார், அப்போ லாபம் பெருகப் போகிறதுன்னு அர்த்தம். அப்போ இந்த மே மாதத்துக்கு அப்புறம் தனுசு ராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்களில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு போறார். அப்போ தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுத்துங்கள். அதே சமயத்தில் வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். எப்படி? தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில போய் குடியிருக்கக்கூடிய அல்லது அந்நிய மதத்தினுடன் பழகக்கூடிய வெளிநாட்டு தொடர்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதாவது வெளிநாட்டு யோகம் என்பது இந்த வருடத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் இந்த மாதிரியான தன்மையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு முற்றிலும் விடுதலை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக நிச்சயமா இருக்கும். கடன்ல பிரச்சனை இருந்தவங்க கடனை அடைக்கக்கூடிய தன்னம்பிக்கை பெருகும். எதிர்ப்பு இருந்தவங்க எதிர்ப்பு விலகக்கூடிய தன்மை, அல்லது உங்க எதிர்ப்பாளர்கள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய தன்மை. உடல் நலத்துல தொந்தரவு, பிரச்சனை, ஒரு வருடமாகவே உடல்நலம் சரியில்லை, ஏதாவது ஒன்று சரியில்லை, மனசு சரியில்லை, உடல் சரியில்லை, உள்ளம் சரியில்லை, சுறுசுறுப்பில்லை, தன்னம்பிக்கை இல்லை அப்படின்னு முடங்கி கொண்டிருந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்துணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் வீடு வாங்க முடியல, ஒரு வீடு கட்ட முடியல, வீட்டினால பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் அமைதி இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, ஈகோ பிரச்சனை, ஒரு அன்னோனியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அன்னோனியத்தை கொடுத்து குடும்பம் சார்ந்த விஷயத்தில் குதூகலத்தை கொடுக்கக்கூடிய வருடம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதே சமயத்தில் உங்க ராசிநாதன் குரு ஆறுல போய் மறைஞ்சிருந்தார். இப்போ இந்த வருடம் மே மாதத்துக்கு அப்புறம் ஏழாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். திருமணஸ்தானத்திலேயே போய் குரு பகவான் அமர்ந்திருக்கார். அப்போ இந்த வருடம் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் எளிதில் நடைபெறும். எந்த தங்கு தடை இல்லாமல் நடைபெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பல தடைகளை கடந்து கொண்டு இருந்திருப்பீங்க. வரனை பார்த்திருப்பீங்க, தடையா இருந்தது, எத்தனையோ வரன்களை பார்த்தேன், தட்டி கொடுத்து போகின்றது. தமக்கு பிடித்த வரன் அமையல, அல்லது தனக்கு படித்த படிப்புக்குண்டான வரன் இல்லை, ஸ்டேட்டஸுக்கு வரன் இல்லை. ஸோ இந்த மாதிரி எதிர்பார்த்து இந்த மாதிரி தான் நமக்கு வரணும் அப்படின்னு இருந்தவங்கள இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்கும். திருமணம் சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். காதலில் பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கைகூடும், காதல் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பிற்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எத்தனையோ தொந்தரவு இருந்தது, பிரச்சனை இருந்தது, எத்தனையோ குலதெய்வத்துக்கு போனோம், எத்தனையோ பரிகாரங்களை செஞ்சோம், இஷ்ட தெய்வங்களை வழிபட்டோம். பட் குழந்தை பாக்கியம் மட்டும் நமக்கு கிடைக்கல. மீதி எல்லாமே இருக்கு, தனம் இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, வேலை இருக்கு, அத்தனை இருக்கு. குழந்தை செல்வம் மட்டும் நமக்கு வேணும், அது மட்டும் கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு அந்த குழந்தை செல்வத்தை கொடுத்து உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் எல்லாத்தையும் பெறக்கூடிய ஒரு ஒரு இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நன்றாக இருக்க போகிறது. இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு பாக்கியம் கிடைக்கப் போகிறது, நல்ல பாக்கியம் கிடைக்கப் போகிறது, நல்ல வேலை அமையப் போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட வேலையில் செட் ஆகலை, படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லை, சில தடைகள் இருந்தது. ஒரு சிலருக்கு வந்து அரசாங்க வேலையை எழுதி எழுதி பார்த்த கிடைக்க மாட்டேங்குது, அரசாங்க வேலைக்குத்தான் போகணும் என்று முயற்சியில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிச்சயமாக அரசு வேலை அமையுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அரசியல்வாதிகளுக்கும் எரி எழுச்சி கொடுக்கக்கூடிய சில நல்ல பதவிகள், கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு பெயரையும் புகழையும் பெற்றுத்தர தரக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும். நிச்சயமாக நினைச்சு பார்க்கிற அளவுக்கு இருக்கும். கலைத்துறையில் என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்பு, கலைத்துறையில் ஜொலிக்கக்கூடிய தன்மை, கலைத்துறையில் புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, இந்த மாதிரி அத்தனை விஷயத்திலும் நல்லது நடக்கும். குருவால சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, சட்டத்துறை, நிதித்துறை, நீதித்துறை, வங்கித்துறை, இந்த மாதிரி குருவினுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய அத்தனை விதமான தொழில்களில் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடம். என தன காரகனான குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபம் என்பது கொளிக்கப் போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பெரிய எத்தனையோ தொழில் செஞ்சேன், பெருசா வருமானம் வரல, பெரிய லாபம் கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய தனுசுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லாபம் கொளிக்கப் போகிறது. பதினோராம் இடம் என்பது மன மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, லாபத்தை கொடுக்கக்கூடிய, அத்தனை விதமான இன்பங்களை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த பதினோராம் இடத்தை குரு பார்க்கறதுனால வழக்கில் வெற்றி, வழக்கு சார்ந்த விஷயத்தின் நிலுவையில் இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்களாக நிலுவையில் இருந்து கொண்டு கஷ்டங்களையும் துன்பத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்கள் வழக்கில் வெற்றியடைய போகிறீர்கள், ஜெயமாக போகிறீர்கள், தொட்டது துளங்க போகிறது. பதினோராம் இடம் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கப் போகிறது. அப்போ என்ன, வெற்றி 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 மேல் வெற்றி அப்படிங்கிற அமைப்புங்கிறது நிச்சயமாக தனுசு ராசிக்கு உண்டு. அதே சமயத்தில் வெளிநாட்டு யோகம் இருக்கிறது, முதலீடுகள் செய்யக்கூடிய யோகம், முதலீட்டு சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை தரக்கூடிய தன்மை, சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் கூட அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. மெயின குடும்பம், குடும்ப விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகிறது. ஏற்கனவே டிவோர்ஸ் ஆகிவிட்டது அப்படிங்கிற கூட இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு என்பது பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அதாவது அந்த குடும்பம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை அனுபவித்திருப்பீங்கள, இந்த பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, அக்கா தங்கச்சிக்குள்ள பிரச்சனை, இந்த பிரச்சனையாக இருந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு சுப காரியங்கள் மூலமாக, நல்லவைகள் மூலமாக ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த வருடம் நிச்சயமாக அமையப் போகிறது. ஆக மொத்தம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொட்டது துலங்கும், எடுத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய ஒரு பொன்னான ஆண்டாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.